அன்பின் சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். நேற்றைய தினம் உத்ரக் நகரில் உள்ள நியூஹேகைன் என்ற இடத்தில் புனித அந்தோனியாரின் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவில் நாங்களும் கலந்து கொண்டோம். பெருந்திரளான மக்கள் அந்த புனிதரின் அருளை பெற்று வர கூடி வந்தார்கள். அந்த வகையில் இது வருடாந்த இது இரண்டாவது முறையாக புனிதருக்கு விழா எடுத்தார்கள். பக்த கோடிகள் பெருந்தொகையாக அந்த விழாவை சிறப்பித்தார்கள். அந்த விழா பற்றியதான ஒரு பதிவை உங்களுக்காக காட்சிப்படுத்துகிறேன். வாங்கள் அந்த காணொலிக்குள்.
கேட்டது போலதான் இன்று நாங்கள் விழா எடுக்கின்ற புனித அந்தோணியார் கோடி அற்புதர் என்று அழைக்கப்படுகின்றவர். மக்கள் மத்தியிலே அற்புதங்களையும் புதுமைகளையும் ஆசீர்வாதமான காரியங்களையும் செய்கிற போது அந்தோணியாரை பார்த்தும் மக்கள் எழுப்பிய கேள்வி, இப்படி புதுமையெல்லாம் செய்கிறாரே, இவர் யாரோ என்கிற கேள்வி அந்தோணியார் வாழ்ந்து கொண்டிருந்த போதே எழுந்ததென்றால்.
வாருங்களே வாருங்களே அற்புதம் காண விளைவோரே நம் அந்தோணியாருங்கள் பாடுங்களே. அற்புதம் காண விளைவோரே நம் அந்தோணியாருங்கள் பா.